அன்னை இல்லம், முதியோர் இல்லம், அமைதியின் அடைக்கலமாய் உள்ளேயும் வெளியேயும் மயான அமைதி. மயானம் மனிதர்கள் ஒரு நாள் மட்டும் இல்லை, சில மணி நேரம் மட்டும் பாடம் கற்கும் இடம். வாழ்வில் பாடம். மயான வைராக்கியம் வெளியே வந்ததும் மறந்துவிடும். வாழ்க்கையின் தேவைகள் தேடல்கள் அப்படி. சூரியனாய் பிரகாசித்த பலரும் நிலவாய் பகல் நிலவாய் காத்திருக்கும் கட்டம். காலனை நோக்கி முதியோர் இல்லம். அதில் ஜனார்தனனும் ஒரு அங்கம். அவர் ஓய்வு பெற்ற மத்திய அரசு அதிகாரி. பதவி காலத்தில் நேர்மைதான் லட்சியம், கடமைதான் கண் என உழைத்து ஓய்வு பெற்றவர். மனைவி மல்லிகா. பெயர் பொருத்தமாய் வாழ்வில் இணைந்து நன்கு மலர்ந்து உதிர்ந்து விட்டாள். மூன்று வருடத்திற்கு முன் வாழ்ந்த காலத்தில், அவளோடு வாழ்ந்த காலத்தில் வாரிசாக இரு மகன்கள். அவர்களை நன்றாக படிக்க வைத்து பாசமாய் வளர்த்து ஓய்விற்கு முன் திருமணம் நடத்தி முடித்து விட்டார் ஜனார்தனன். ஜனார்தனன் தான் பாவம், பரிதாபம். ம பணி ஓய்வு பெற்று ஒரு வருடத்தில் மனைவி மல்லிகா உதிர்ந்து போனாள். அதுவரை வாழ்க்கையின் வெளிச்சத்தை மட்டுமே பார்த்தவர் இருட்டையும் அனுபவிக்கத் தொடங்கினார். முதல் ஒரு வருடம் சுழற்சி முறையில் மகன்கள் மருமகள்கள் நடுவில் ஓடிப்போனது. ஜனார்தனனின் கோபம் கண்டிப்பு அவருக்கே ஆபத்தாய் திரும்ப பேரன் பேத்திகளை அனுசரித்து போகாதவர் கூட்டு குடும்பத்திற்கு தகுதியில்லை என பட்டம் சூட்டி வெளியேற்றப்பட இப்போது அன்னை இல்லத்தில் ஒரு அறையில் அடங்கி சுருங்கியது அவர் வாழ்க்கை. ஜனார்தனனுக்கு ஒரு விசேஷ குணம் உண்டு. அதிகாலை ஐந்து மணிக்கே விழிக்கும் அவர் சூரிய உதயம் முன்பு குளித்து தன் டேபிளின் மேலுள்ள மாயக்கண்ணனை வழிபடுவார். கூடவே தினமும் பகவத்கீதையில் ஒரு ஸ்லோகம் படிக்கும் பழக்கம். மனம் மனித வாழ்வின் மாயைகளை நினைத்து கலங்கும். மாயை பற்றி தான் படித்த கவிதை தினமும் மனதில் வந்து போகும். மாயை மாற்று இல்லாத ஓர் மயக்கம். பார்க்கும் தேடும் பொருட்களிலெல்லாம் மனதுக்கு நம் மனதுக்கு புலப்படாத மாயை. மயங்கும் வரை நாம் கடைசி வரி நினைவில் வரும்போது கண்ணீர் கசிந்து கண்கள் மறைக்கும். ஜனார்தனனின் பழைய மலரும் நினைவுகளை பகிர மற்றொரு அன்னை இல்லம் மைதிலி. ஜனா கண்களை துடைத்துக் கொண்ட சமயம் லேசான தடுமாற்றத்துடன் உள்ளே நுழைந்தாள் மைதிலி. வாங்க வாங்க மைதிலி, உடைந்த குரலில் உற்சாகம் தொற்றிக்கொள்ள அழைத்தார் ஜனார்தனன். என்ன வழக்கம் போல் போல ஃபீலிங்கா? உங்களை திருத்தவே முடியாது. சிரித்துக்கொண்டே பிளாஸ்டிக் சேரை பிடித்து மெல்ல அமர்ந்தாள் மைதிலி.
சுற்றிலும் பார்வையை ஓட்டியவள், என்ன மாயக்கண்ணனுக்கு பூ போடலையா என்று வினவ, அட நான் ஒரு மடையன், பறிச்ச பூவை போட மறந்துட்டேன் புலம்பியவாறு எழுந்த ஜனா டேபிள் மேலே இருந்த சிவப்பு செம்பருத்தி ஒன்றை எடுத்து தடுமாறி கிருஷ்ணன் தலையில் வைக்க அவன் மாயமாய் சிரித்தான். மைதிலிமா சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு இட்லி ரொம்ப கனம், காலில் ஒன்றும் போட்டுக்கலையே. இன்னைக்கு கல்லு மாதிரி இட்லி சொல்லிய மைதிலி கலகலவென சிரிக்க தானும் சேர்ந்து கொண்டு சிரித்தார் ஜனா. என் மனைவிய என் மனைவி இட்லி இருக்கு பாருங்க, அவ பேருக்கேத்தா மாதிரியே வைப்பா, மல்லிகைப்பூ மாதிரி. <laughs> ஆமா, இன்னைக்கு என்ன கதை சொல்றீங்க உங்க வாழ்க்கையில? மீண்டும் மைதிலி. இல்லைங்கம்மா, தினம் தினம் என் கதையே சொல்லி உங்களை போர் அடிக்கிறேன். நீங்க விருப்பப்பட்டா உங்களை பத்தி சொல்லுங்க. சற்று ஆர்வம் மேலிட கூற, அது என்ன பெருசா என் வாழ்க்கையில இருக்க போகுது, இருந்தாலும் நீங்க ரொம்ப நாளா கேட்கறதுனால இன்னைக்கு சொல்றேன். உட்கார்ந்திருந்த சேரில் சற்று பின்னால் நகர்ந்து அமர்ந்தவள், நான் ஒரு ஓவிய டீச்சர், இத முன்னுமே சொல்லியிருக்கேன். எனக்கு வரையறதுல ரொம்ப ஈடுபாடு. என்னை விட்டா நாள் பூரா வரைஞ்சுக்கிட்டு இருப்பேன், உடம்பு மட்டும் இடம் கொடுத்தா. <laughs> லேசாய் சிரித்து இடைவெளி விட, நம்ம இல்லத்துல கூட நீங்க வரைஞ்ச விநாயகரை ஹால் நடுவுல வச்சிருக்காங்க சொன்னவர் கைத்தட்டி பாராட்ட, ரொம்ப thanks. எங்க வீட்டுக்காரரு, இன்னும் அவர் பேர் சொல்ல மாட்டேன், ஒரு தனியார் கம்பெனில அக்கௌண்ட்ஸ் மேனேஜரா இருந்தாரு. எங்களுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. அவர் இருந்த வரைக்கும் சகலமும் அவர்தான், எனக்கும் எங்க வீட்டுக்கும். ஆனா மைதிலிக்கு வார்த்தைகளில் சற்று ஸ்ருதி குறைய, சாரி மைதிலிம்மா, உங்க நினைவுகளை நான் ரொம்ப கிளறி விட்டுட்டேனா உருகினார் ஜனா. பரவாயில்ல, இந்த வயசுலயும் பழைய நினைவுகள் தான் நம்மளை உற்சாகப்படுத்தும். அவர் ஒரு நாள் டூ வீலர் விபத்துல தலையில அடிபட்டு நாலு நாள் மருத்துவமனையில போராடி மேல போயிட்டாரு. குரல் உடைந்து கண்கள் கலங்கின மைதிலிக்கு ஓ ஒற்றை சொல்லை உதிர்த்து ஜனா நிற்க தொடர்ந்தாள் மைதிலி. என் வீட்டுக்காரரு அடிக்கடி சொல்லுவாரு, மனிதர்கள் நிறம் மாறுவாங்க, அதுவும் நேரத்துக்கு தகுந்தபடி. அதுக்கு யாருமே விதிவிலக்கு கிடையாது, பெத்த குழந்தைகள் உட்பட அப்படின்னு புடவை தலைப்பில் லேசாய் கண்களை துடைத்து தொடர்ந்தாள் மைதிலி. அது உண்மையாயிடுச்சு. நான் ஒரு ஸ்கூல்ல வேலைக்கு போய் கிடைச்ச சம்பளத்துல வைத்த வாயை கட்டி பசங்களை படிக்க வச்சேன். பெரிய ஆளாக்கி கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். ஆனா அவங்க வேலை முடிஞ்சதும் எனக்கு இங்க வர வேலை வந்துடுச்சு. சோகமாய் சிரித்தாள் மைதிலி. உங்ககிட்ட எனக்கு பிடிச்ச விஷயமே இதுதான். சோகத்தையும் சுமையா கருதாம இப்படி லேசா எடுத்துக்கிற விஷயம்தான். நீங்க ஏற்கனவே சொன்ன தகவல், உங்களுக்கு சொந்தமா ஒரு வீடு இருந்துச்சுன்னு. அட ஆமா, சலித்து கொண்ட மைதிலி தொடர்ந்தாள். என் மக நகைகளை பிடுங்கிக்கிட்டா, மருமக வீட்டை பிடுங்கிட்டா. ஏதோ நானும் எங்க வீட்டுக்காரர் என் பேர்ல போட்ட பணத்துல அதுல வர்ற வட்டியை வச்சு இங்க மாச பராமரிப்பு தொகை கட்டிக்கிட்டு இருக்கேன்.
இன்னும் எவ்வளோ நாளோ? மாயக்கண்ணனை பார்த்து கையை காட்ட, மைதிலிமா, நீங்களும் என்னை மாதிரி ஏமாந்துட்டீங்க. கிடைச்ச ஓய்வூதிய பலன்கள் எல்லாத்தையும், அதாவது பணத்தை எல்லாம் அவசரப்பட்டு பசங்களுக்கு பிரிச்சு கொடுத்துட்டேன். அவங்க என்னைய நல்லா பார்த்துப்பாங்கன்னு அந்த அப்படி ஒரு நம்பிக்கை. ஹம் எல்லாம் மாயை, பண மாயை, பிணம் ஆகிற வரைக்கும். நறுக்கென ஜனா முடிக்க, உண்மைதான், இங்கே உள்ள பல பேரும் இப்படித்தான். கண் கெட்டப்புறம் சூரிய நமஸ்காரம். நாம நம்ம அப்பா அம்மா மற்ற பெரியவங்களை பார்த்துக்கிட்ட விதமே தனி. அதுவும் கூட்டு குடும்பமா குதூகலமா கவனிச்சோம். இப்பதான் தனி குடும்பம்தான் தொடக்கத்திலேயே பேச்சா இருக்கு. அதுவும் சரிதான் அவங்க பார்வையில. வாழ்க்கை ஒரு சக்கரம். இன்னைக்கு நான், நாளைக்கு நீ. இன்னைக்கு எனக்கு எதுவோ நாளைக்கு உனக்கு அது, நாளை மறுநாள் மற்றவங்களுக்கு. இந்த கீதாச்சாரம் புரிய நமக்கே இவ்வளவு வயசாயிடுச்சே என சொன்ன ஜனா ஹஹஹா என வாய்விட்டு சிரிக்க மைத்திரியும் கூட சிரித்தாள். நான்கு நாட்கள் கடந்த நிலையில் இல்லத்தின் ஹாலில் புதிய தலைமுறை செய்திகள் ஓடிக்கொண்டிருக்க பழைய தலைமுறைகள் சற்று ஆர்வமாய் பார்த்து கொண்டிருந்தார். ஜனார்தனனும் அதில் ஒருவர். ஐயா, உங்க பெரிய பையன் வந்திருக்காரு, உங்க அறையில காத்துக்கிட்டு இருக்கிறாரு, ஏதோ தனியா பேசணுமா. இல்லத்தின் உதவியாளர் சோமு ஜனார்தனன் காதில் பலமாய் கூற ஆச்சரியமாய் திரும்பி பார்த்த ஜனாவின் பார்வையில் பல நூறு கேள்விகள். யாரு? பெரியவன் ரவியா? இன்னைக்கு இப்போ ஏன்? மனதில் பலத்த யோசனை ஜனாவிற்கு. மெல்ல எழுந்து சற்று தடுமாறியவராய் அறைக்குள் நுழைந்தார். என்னடா ரவி, இன்னைக்கு திடீர்னு வந்திருக்க? எப்படி இருக்க? வீட்டுல ஏதாவது விசேஷமா? ஜனா முடிக்கும் முன், அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, எல்லாரும் பரவாயில்ல. ஆமா, நீங்க எப்படி? ரவியின் விசாரிப்பு மேலோட்டமாய் இருந்தது. அதான் நீயும் மருமகளும் சேர்ந்து என்னை இங்க அனுப்பி வச்சிட்டீங்க. ஏதோ நடமாடிட்டு இருக்கிறேன், இன்னும் எவ்வளவு மாசமோ. சலிப்புடன் ஜனா. <laughs> இன்னும் பல வருஷம் இருப்பீங்கப்பா. தம்பி பாஸ்கர் வந்து பார்த்தானா அவன் சம்சாரம்? டேய், யார் வந்தா உனக்கு என்ன? என் கடைசி காலம் இந்த கட்டில்லன்னு முடிவாயிடுச்சு. கோபமாய்தான் தான் அமர்ந்திருந்த கட்டிலை குத்தினார் ஜனா. இதுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்லை. பெரிய ரோஷக்காரரு எங்க அப்பா, கோவக்காரரு. வார்த்தையில் ரவி குத்த, என்ன சொன்ன? கோபமாய் ஜனா குரல் எழுப்பினார். ஏன் சொல்லக்கூடாதா? உங்களுக்கு தான் மாசம் அரை லட்சம் பென்ஷன், அரசாங்க பென்ஷன் வருதே. நான் தனியார் கம்பெனியில தானே வேலை செய்யறேன். எனக்கு கொஞ்சம் மாசம் மாசம் கொடுத்தாதான் என்ன? ரவியும் தன் குரலை உயர்த்த, நிறுத்துடா. அப்பாவா? நான் உனக்கு அப்பா இப்போ எப்படி? காசு தேவைப்படும் போது கண்ணுக்கு அப்பாவை தெரிகிறேன் நானு. இந்த இல்லத்துல என்னை தள்ளி விட்ட அன்னைக்கு எப்படி தெரிஞ்சேன்?
திமிரு பிடிச்சவன், கொழுப்புக்காரன், அப்படிதானே? இப்போ மட்டும் எப்படி? உன்னைய மாதிரி உன் தம்பி பாஸ்கரும் போன வாரம் காசு கேட்டு வந்தான், விரட்டி அடிச்சிட்டேன். வேகமாய் பேசியதில் லேசாய் மூச்சு இறைத்தது ஜனாவிற்கு. நீங்க திருந்தி இருப்பீங்கன்னு நினைச்சேன்ப்பா. நீங்க மாறவே மாட்டீங்க. படுத்த படுக்கையா கிடந்தாலும் பாயில சுருட்டி போட்டாலும் நீங்க மாறவே மாட்டீங்க என்ற ரவியை வேகமாய் கோபமாய் இடைமறித்த ஜனா, போடா வெளியில போடா, உன்னைய பெத்ததுக்கு நான் வெக்கப்படுறேன். இனிமே உனக்கு ஒரு பைசா கிடையாது, ஓடி போயிடு. வேகமாய் சேரை விட்டு எழுந்து சற்று தடுமாறி சுவரை பிடித்து கொண்டார் ஜனா. எங்களுக்கும் காலம் வரும், அப்ப நாங்க பேசிக்கிறோம். தான் அமர்ந்திருந்த சேரை எட்டி உதைத்து ரவி நடக்க முயல, காலம் வராதுடா, போகும். காசு காசு, ஒரு பைசா கிடையாது. கையில் இருந்த ஊன்றுகோலை வீசி எறிய அங்கே பணமாயை படம் காட்டிச் சென்றது இரவின் ரவியின் உரு உருவில். சத்தம் கேட்டு ஹாலில் இருந்த சக நண்பர்கள் பதறி நெருங்கி வர, ஐயா வராதீங்க தயவு செய்து, நான் நான் கொஞ்ச நேரம் தனியா அழணும். கதறிய ஜனார்தனன் கதவு சாத்தி தலையில் அடித்தவாறு அழுதார். ஐயோ இப்படி ஏமாந்துட்டனே, முட்டா பழைப்பு பிழைச்சிட்டனே, நான் பெத்த பசங்க தானா இவங்க, மல்லிகா என தன் மனைவியை நினைத்து ஐந்து நிமிடம் அழ அரைக்கதவு டொக் டொக் என தட்டி அழைக்கப்பட்டது. சற்று நிதானமான ஜனா, யாருங்க என வினவ, நான் நான் மைதிலி, முதல்ல கதவை திறங்க. ஆறுதலுக்காக அரைக்கதவை திறந்தவரை பார்த்த மைதிலி, போங்க போய் அமைதியா இருங்க, நீங்க சத்தமா பேசுனதெல்லாம் கேட்டுது, அதான் அப்பப்ப பையன் வர விஷயந்தானே, பண விஷயந்தானே, வேற எதுக்கு? கா காசு ச்சே. மைதிலியும் நொந்து போய் சேரில் அமர்ந்தாள். மேலும் பத்து நிமிடங்கள் மௌனமாய் கரைய, மைதிலி ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க என ஜனா கேட்க, அதாங்க மாயை, நீங்க படிச்ச அதே மாயை தான் எனக்கு. சரி, ஆமா உங்க பையன் பொண்ணும் இந்த மாதிரி தொந்தரவு கொடுக்குறாங்களா? இல்ல எனக்கு அந்த பிரச்சனை இல்லை, ஏன்னா அந்த கிழவி கிட்ட சல்லி காசு கிடையாது, அதனால அவங்களுக்கு என் மூலமா பெரிய கனவெல்லாம் கிடையாது என்று ஹிஹிஹி என்று மைதிலி வழக்கம் போல சிரிக்க, எப்படி உங்களால இப்படி சிரிக்க முடியுது? அதை விடுங்க, எனக்கு இந்த மாயக்கண்ணன் ஓவியமா வேணும்னு உங்ககிட்ட கேட்டேன், இது வரைக்கும் ஏன் வரைஞ்சு தரல? ஆனா ஒண்ணு, உங்க கூட எனக்கு மட்டும் பழக்கம் இல்லைன்னா நான் எப்பவோ நடபடமா இல்ல இல்ல படுத்த படுக்கையா என் பையன் சொன்ன மாதிரி போயிருப்பேன் என உணர்ச்சி வசப்பட, இங்க பாருங்க, நம்ம வாழ்க்கைய நாம தான் வாழணும். வாழ்ற வயசுல நம்ம மகிழ்ச்சியா வாழ தவறிட்டோம்னா அதுக்கு அவங்கள குறை சொல்ல முடியாது, இது அவங்க நிலை.
அது அவங்களுக்கு சரி, ஆனா கடமை தவறுனா காலம் கணக்கு சரி செய்ய காத்துட்ருக்கோம். அது அவங்களுக்கு பின்னாடி புரியும். ஆனா ஒண்ணு, அப்ப நாம இருக்க மாட்டோம். ஒரு காலத்துல இளமையில சூரியனா பிரகாசிச்ச பலரு இப்போ இங்க பகல் நிலவா இருக்கிறோம். இப்ப நீங்க ஓய்வு எடுங்க, நாளைக்கு பார்க்கலாம் சொன்ன மைதிலி அறையை விட்டு வெளியேறினாள். மறுநாள் எப்போதும் ஐந்து மணிக்கே சுப்பிரபாதம் போடும் பாட்டு போடும் ஜனா ஆறு மணியாகியும் கதவை திறக்காமல் போக பதட்டமாய் அரைவாசலில் அனைவரும் ஆஜர். மைதிலியும் தான் வரைந்த ஓவியச் சுருளுடன் டொக் டொக் கதவு தட்டப்பட சற்று நீண்ட இடைவெளிக்கு பிறகு திறந்தது. உள்ளே பக்தி பழமாய் ஜனார்த்தனன். ஏன் இன்னைக்கு லேட்? மைதிலி முதல் ஆளாய் உள்ளே நுழைந்து கேட்க, அது ராத்திரி ஒரே மன உளைச்சல், படுக்க நேரமாயிடுச்சு, அதான் கொஞ்சம் தாமதமா எழுஞ்சிட்டேன். ஆமா, எல்லாரும் இங்க என்ன, இது என்ன படம்? நான் கேட்ட மாயக்கண்ணனா? ஆவலாய் ஜனா மைதிலியின் கையிலிருந்து பறித்து பிரித்து பார்க்க, ஓவியத்தில் மாயக்கண்ணன் ராதாவுடன் திருமண கோலத்தில். அதிர்ச்சியும் ஆனந்தமுமாய் மைதிலியை பார்க்க, சற்றே வெட்கத்தில் அவள் தலையை குனிய, கூட இருந்த உதவியாளர் சோமு வேகமாய் ஜனார்தன் கையிலிருந்த ஓவியத்தை பிடுங்கி அனைவருக்கும் காட்ட, ஜனார்தனன் பிளஸ் மைதிலி பெயர்கள் மாயக்கண்ணன் ராதா ஓவியத்தின் அடியில் உற்சாகம் கொப்பளித்தது. அன்னை இல்லம் முதியோர் இல்லத்தில் எந்த வயதில் தொடங்கினாலும் திருமண வாழ்க்கை சிறந்ததே என ஜனா மைதிலி தம்பதிகள் உலகிற்கு உணர்த்தினர். புதுமையாய் புரட்சியாய்.